அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கையுடைய இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் தமிழ் வருஷத்துக்கு பேர் வந்து விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடம். வருடத்தினுடைய பெயர் என்ன? விஸ்வாவசு. இது புதிய தமிழ் வருஷம். இது சித்திரை மாதம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இது மேஷ மாதம்னு சொல்கிறோம். பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை முப்பத்தோரு நாட்கள் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மாதம் பிறக்கிறதே தேய்பிறையில் தான் பிறக்கிறது. இதில் வரக்கூடிய இருபத்தேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் அமாவாசை. அதற்கு முந்தின நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. அன்றைய தினம் மாலை மணி நாலு இருபதுக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாலாவது நான்காவது நாள் மிகவும் விசேஷமான தினம் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைங்கிறது ஒரு பெரிய பல விஷயங்கள் பல தத்துவங்களை உள்ளடக்கிறது. ஆனால் அன்னைக்கு அது ஒரு சுபமான மிகவும் விசேஷமான நாள் அட்சய திருதி. திருதியைன்னா வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தத்துவம் சில வேறு பல வேறு சில மதத்துக்கும் அது சொந்தம். இந்த மூணாம் பிறை பார்த்து தான் சில விஷயங்களை செய்வாங்க. மூணாம் பிறை தான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது மூணாம் பிறை. அது திருதியைன்னு சொல்லக்கூடிய திதி. அது இந்த மாசத்துல இந்த வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ருதுவில் அமாவாசை முடிந்து நான்காம் நாள் வரக்கூடியது அட்சய திருதியை. அன்றைய தினத்திலே எதை செஞ்சாலும் அது வளரும். இதை மட்டும் வச்சுங்க, அதனுடைய விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல மே மாதம் நாலாம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்த காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் அஸ்திவாரம் எடுக்கக்கூடாது, மேலே தார்சு போடக்கூடாது, அதே போல் அந்த கரண்ட்டு சர்வீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மரம் வெட்டுதல் கூடாது, குறிப்பாக மரம் வெட்டுதல் கூடாது, மரம் நடுதலும் கூடாது.
அந்த மரம் வளராது, செடி கொடிகள் எல்லாம் நீண்ட ஆயுளோட நமக்கு பலன் தராது. அதனால் மரம் செடி கொடிகள் நடுவதோ வெட்டுவதோ கூடாது. இது ரெண்டுமே கூடாது. சில பேர் திருமணம் பண்ணுறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம குறுக்க போக வேண்டாம். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. திருமணம் செய்வது அந்த அளவுக்கு உசிதமான பலன் இல்லாட்டாலும் வேறு வழி இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நமக்கு பிடிச்ச மண்டபம் கிடைக்கணும்னா அவங்க கொடுக்குற தேதி தான், ஃப்ரீ தேதி தான் நம்ம வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை ஒரு விஷயமாக வச்சுங்க. அதனால் அக்னி நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது செய்யாது இருக்கிறது அவர்களுடைய சௌரியம். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து ரெண்டு பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது நம்ம டெய்லி சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த மாதிரி சாதாரண மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பிரதோஷத்துக்கும் சனி பிரதோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுக்கு அடுத்த நாள் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி பத்து நிமிஷத்துக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அது சித்ரா பௌர்ணமி. உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பற்றி தெரியும். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரை விசேஷம். எல்லா ஆலயங்களையும் சித்திரகுப்த பூஜை, சித்ரா பௌர்ணமி, காமதேனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அதனால் காமதேனு பூஜையில் போய் கலந்துக்கிறதோ, பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு காமதேனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த காமதேனு பூஜையில் பண்ணும் பொழுது தேனுவே அப்படின்னு நம்ம அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பாரிஜாத மரத்தினடியிலே இருக்கக்கூடிய காமதேனு பசுவும் காமதேனு என்கிற தெய்வமும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் நமக்கு தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கிற விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக லக்னக்காரர்கள் போதும் போதும்னு கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு. திடீர்னு நல்ல நாட்களாக இருந்தது, திடீர்னு கெட்ட நாட்களாக போச்சு, திடீர்னு நல்லது நடந்தது, திடீர்னு கெட்டது நடந்தது. இதெல்லாம் சிறு வயதுக்காரர்களுக்கு, குறிப்பாக ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிலைமை மாறி மாறி இருந்தது. அதனுடைய தாக்கம் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கிற நேரம். ஆனால் சொந்த ஜாதகத்தில் அடிப்படையில் உங்களுக்கு நிறைவான சில விஷயங்கள் நடந்துருச்சு ஏற்கனவே அப்படின்னா, அதாவது தசாபுத்தியினுடைய கணக்குப்படி நடந்துருச்சுன்னா அதை அப்படியே நீங்கள் இக்னோர் பண்ணிடணும். இந்த ராசி பலன் உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்காது.
அடிப்படையில் என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு கிரக அமைப்புன்னு சொன்னால் இப்போ சனி பயிற்சி அஞ்சுக்கு வருது, குரு அஷ்டம குருவாக மாறுறது, நாலில் ராகு வந்துடுறது, அஞ்சில் புதன் நீச்சமாறுது, சுக்கிரன் உச்சமாறுது, பத்தாம் இடத்துக்கு கேது போகிறது. உங்களுடைய ராசியில் ரெண்டாம் இட ராசிக்கு பன்னெண்டுலேருந்து சந்திரன் ஒரு மூணு நாளில் உங்கள் ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறார். அந்த வக்கர நிவர்த்தி ஆன உடனேயே சுக்கிரன் வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது உங்கள் ராசியில் சந்திரன். அதனால் நீங்கள் அப்படி கேஷுவலாக எப்படி உங்களுடைய அன்றாட தேவைகள், அன்றாட வேலைகள், இதை நம்ம இன்றைக்கி செய்யலாம், இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான். ஏன்னா இந்த ராசிக்கு சந்திரன் எப்போவுமே நீச்சம் பெற்றவர். நீச்சம் பெற்ற சந்திரன் மனதளவில் ரொம்ப, அதாவது இந்த ஷார்ட் டெம்பர்னு சொல்லுவாங்க, அந்த ஷார்ட் டெம்பரை கொடுக்கக்கூடியவர் தான் சந்திரன். சரி, அதுக்காக நீங்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை விரதம் இருக்கணும். இருக்க முடியுமா உங்களால்? இருக்க முடியாது. பொதுவாக நான் விருச்சிக ராசிக்கு முழுசுமே சொல்லுவேன், ஆயுள் பூராவுமே விவரம் தெரிந்தவர்கள், தங்களுக்கு கட்டம்னு இருக்கக்கூடியவர்கள்லாம் திங்கட்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. சோமவார விரதம்னு சொல்லுவாங்க, அது இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய மனநிலை ஒருநிலைப்படுத்தும். படிக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து பெரிய படிப்பு படிக்கிற குழந்தைகள், பெரியவங்க மாணவர் மாணவிகள் வரைக்கும் கல்வியில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணாம் பிறை சந்திரனை பார்க்கறதும், தரிசனம் பண்ணுறதும், திங்கட்கிழமை விரதம் இருக்கிறதும், அப்பா அம்மா குழந்தைங்களுக்காக, குழந்தைங்க விரதம் இருக்குன்ற அவசியம் இல்லை, அப்பா அம்மா விரதம் இருந்து குழந்தைகளுடைய படிப்புக்கு உதவி பண்ணணும். அந்த வகையில் பார்த்தா ஓரளவுக்கு படிப்பு இந்த வருடம் பூரா நன்னா தான் இருக்கும். இந்த மாதத்தில் எந்த காலேஜில் சேரலாம், எந்த பள்ளிக்கூடத்தில் சேரலாம், இந்த ஸ்கூலில் சரியான எஜுகேஷன் இல்லை, வேறு ஸ்கூலில் நம்ம போய் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காலேஜு பள்ளிக்கூடம் அப்படிங்கிற வகையில் இருபத்தோரு வயசு வரைக்கும் மாற்றங்களை கொண்டு வரலாம். சரி, எனக்கு படிப்பு பிடிக்கலை, படிக்க முடியல, போதும், எது எதுக்கெல்லாம் போதுமன்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்தோம்னா இந்த ராசியில் படிக்கிறவங்களுக்கு போதுமன்ற மனமே பொன் செய்யும் மருந்து. உண்மையிலுமே ஒரு பிடெக்கு பிஇ பிடெக் படித்தவங்க கூட பாருங்கள், அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க, போதும்னு நினச்சிக்குவாங்க. அதனால் எதுக்கு இருக்கோ இல்லையோ படிப்புக்கு போதுங்கிற மனசு வந்துடும். அப்படி போதுங்கிற மனசு வந்த ஆண்கள் பெண்களுக்கு, ஒரு இருபத்தோரு வயது பெண்களுக்கு, ஒரு இருபத்தைந்து வயது ஆண்களுக்கு திருமணத்துக்குண்டான விஷயங்களை பார்க்கறது நல்லது. அதுவே இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் அந்த மூணும் ஒரு சேர இந்த இரண்டு இந்த மாதங்களில் வர்றதுனால எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஒத்துழைக்கும். அதே போல் வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இந்த நாலில் சனி ஆரம்பிச்சதுலேருந்து வேலையை இழந்தவர்கள், இந்த நேரத்தில் சில கட்டங்களை அனுபவித்துத்தான் வேலைக்கு சேருவார். குறிப்பாக ஒரு நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வேலை இழப்புங்கிறது இருந்தாலும் அது பெரிய அளவில் தாக்கத்தை கொடுக்காம ஏதோ கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நிரந்தர ஸ்டாண்டர்ட் உத்தியோகம் உண்டு. நிரந்தரமாக போயிட்டுருக்கிறவங்களுக்கு எதை பற்றியும் சிந்தனை வேண்டாம், அது அப்படியே போயிட்டுருக்கட்டும். இந்த மாதத்தில் அதுக்கு எந்த பங்கமும் கிடையாது. ஒரு முப்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயது வரை இருக்கிறவர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்பு, திருமணத்துக்குண்டான காலகட்டம். ஒரு திருமணம் ஏதோ மனமுறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்குண்டான அந்த ஒரு நல்ல நேரம். குழந்தை, ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டு குழந்தையும் பையனாக போச்சு, ஒரு பெண் பிறப்பதற்கு பெண் கிடைக்கும். இந்த அட்டம குருவில் பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டத்தை கொடுக்கறதுக்காகவே சில காரியங்கள் நடக்கும். அதில் இதுவும் ஒன்று. மூணு பொண்ணு பிறந்து ஒரு பையன் பிறக்கிறதும், மூணு பையன் பிறந்து ஒரு பொண்ணு பிறக்கிறதும், ரெண்டு பையன் பிறந்து ஒரு பொண்ணு பிறக்கிறதும், இதெல்லாம் இந்த ராசிக்கு ரொம்ப ஈஸியாக நடக்கக்கூடியது தான். இருந்தாலும் இரண்டாவது குழந்தை கண்டிப்பாக தேவை. விருச்சிக ராசி ஆணோ பெண்ணோ ஒரு குடும்பத்தில் இருந்தால் இரண்டு குழந்தைகள் கண்டிப்பாக தேவை. அதனால் ஒரு குழந்தை இருக்கிறவங்க இரண்டாவது குழந்தைக்கு இந்த நேரத்தில் வாய்ப்பு. அதுவும் குறிப்பாக முப்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது குழந்தைக்கு வாய்ப்பு. வெளிநாடு செல்லக்கூடியது, வெளியூர் செல்வது, குடும்பத்தில் ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய நமக்கு சரியான ஒரு மன அமைதி இல்லை, வருமானம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதத்தில் இதுக்குண்டான திட்டமிடுதல் நல்லது. இந்த ப்ராஜெக்ட் விஷயமா எவ்வளோ நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த விசா இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுக்கு போகலாம், வெளியூர்களுக்கு போகலாம். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கூட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த எதிரிகள் வருவாங்க, அவங்க அப்படியே காணாமல் போயிடுவாங்க அப்படின்னா அது இந்த குரு பயிற்சி பலனில் தான் அது இருக்கும். அதே போல் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு எங்கே உட்காந்துருக்கோ அந்த குரு ஆறாம் இடத்தை பார்த்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு நிரந்தரமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியில் லக்கணத்தினுடைய ஆறாம் இடத்தை பார்த்ததுன்னா உங்களுக்கு எதிரிகள் வந்து போவார்கள், நிரந்தர எதிரிகள் இருக்க மாட்டார்கள். அப்பப்போ அனுசரித்து போகிற எதிரியாக தான் இருப்பாங்க. சரி போய் தொலைஞ்சிட்டு போகுது, இவங்ககிட்ட போய் என்ன சண்டை போடுறது அப்படின்னு போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி மாறிடுவீங்க. அதனால் விட்டு கொடுத்து போகிறது வேறு, கண்டுக்காமல் போகிறது வேறு. நீங்கள் கண்டுக்காமல் போயாகணும். அது அந்த குருவில் தான். இப்போ உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு குரு வருதுன்னா பார்த்தீங்கன்னா முதல் பார்வையாக உங்கள் ராசியை தான் பார்க்கும். அதாவது உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை துலா ராசியை பார்க்கறது. அப்போது எதிரிகளால் மனக்கலக்கத்தில் துக்கமின்றி இருந்தவர்கள், கட்டப்பட்டவர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல மருந்தாக இருக்கும்.
ரெஸ்ட்டை நிறைய கொடுப்பார், கொடுக்க வைப்பாங்க. அதே போல் இந்த மாதத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். ஐம்பது வயசுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண்கள் பெண்களுக்கும் மனதளவில் ஒரு திருப்தி, வாழ்க்கையில் ஒரு திருப்தி. கேட்டது கிடைக்கல, கிடைக்கிற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய ஆண்கள் பாருங்கள், நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் இருந்தவங்க கையில் இருக்கிற அத்தனை காசையும் செலவு பண்ணிட்டு கடைசி பைசா வரைக்கும் செலவு பண்ண பின்னாடி தான் இந்த சனி பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆன உடனே ஐந்தாம் இடத்துல போய் உங்களுக்கு பாக்கெட்டில் பணம் போட வைப்பார். அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எதுவும் குறிப்பாக சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த பலனும் இல்லை.